தைத்திருநாள் வந்தாலே தமிழர்கள் வீட்டிலெல்லாம் கொண்டாட்டம்தான். முக்கியமாக தை பதினான்கு பதினைந்து காலப்பகுதி தமிழர்களின் புத்தாண்டாக இன்று பார்க்கப்படுகிறது. ஈழத்திலும் தமிழ்நாட்டிலும் வாழ்பவர்களுக்கு மட்டுமா தைத்திருநாள் கொண்டாட்டம்? இல்லை, உலகம் முழுவதும் வாழும் அத்தனை தமிழர்களுக்கும் தைத்திருநாள் ஒரு கொண்டாட்டமே. அந்த வகையில் தைத்திருநாளை வரவேற்க பதினாலாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழர்கள் இணைந்து தமிழர் திருநாள் என்ற ஒரு விழாவை கொண்டாடினார்கள். புலம்பெயர்ந்து நீட்சியுறும் வாழ்வில் தமிழர்களால் ஒருத்துவமாகி தமிழ் குடும்பங்களாக ஒன்றிணைந்து பிரான்சில் நடாத்தும் பதினெட்டாவது தமிழர் திருநாள் என இதை பறைசாற்றினார்கள். எங்களுக்காகவும் எங்கள் பேரப்பிள்ளைகளுக்காகவும் அனைவரும் வருக என அன்போடு வரவேற்றிருந்தார்கள். இவ்விழா பறைசாற்றி நின்றதோடு பறை இல்லாமல் நடத்த முடியுமா? நான் மண்டப வாயிலுக்குள் என் சிற்றுந்துடன் உள்நுழைந்த போது எங்களுடைய பாரம்பரிய இசையான பறை ஒலித்துக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, ஐரோப்ப நாட்டில் தை மாதம் மிகவும் குளிர்காலம். அங்கு அந்த நேரத்தில் கால்களில் காலணிகள் இல்லாமல் மண்டப வாயிலின் முற்றத்தில் பொங்கல் பானை இட்டு பறை இசையோடு பொங்கிக் கொண்டிருந்தார்கள் எம் இனத்தவர்கள். குளிர் தாங்க முடியாமல் நான் மண்டபத்திற்குள் ஓடோடி சென்று விட்டேன். எப்படி அத்தனை பேரும் அந்த குளிருக்குள் இருந்து அந்த பொங்கலை செய்து முடித்தார்கள் என்பது எனக்கு ஆச்சரியமே. பின் அப்பொங்கலை உண்டு சுவைத்த போது சுவை மட்டுமல்ல, மனத்தோடு தமிழர்களின் அன்பும் அதில் நிறைந்திருந்ததை நான் உணர்ந்தேன். தமிழர்களின் பாரம்பரிய இசையான பறை மற்றும் இசை, பொய்க்கால் குதிரை, திருக்குறள் போன்ற பல நிகழ்வுகள் இவ்விழாவில் சிறப்பாக நடந்தது.
நான் நேரடியாக அண்மையிலே பார்த்து வியந்த ஒரு பிரம்மாண்டம் திரு சனா பத்மநாதன் அவர்கள். காசு கொடுத்து செட் பண்ண மாதிரி இருக்கு இல்லையா? முதல் முதலில் பிரெஞ்சு சுவரில் ஒரு நொத்தாருடைய பெயரை தமிழில் பார்த்தது சனா பத்மநாதன் அவர்களை தான். எப்போதுமே நாங்கள் வயதில் மூத்தவர்களை மங்கள விளக்கேற்ற அழைப்போம். இந்த முறை இளம் தலைமுறைகள் வாழ்விலே சிறந்தவர்கள் உதாரணங்களும் வர வேண்டும் என்பதற்காக உங்களை அழைத்திருக்கிறோம். எங்களுடைய அந்த அழைப்பை ஏற்று வருகை தந்தமைக்காக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர்களுக்கு என்னுடைய நன்றி, பாராட்டுக்கள். பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன, பாருங்கள். நாங்கள் சொற்பமாக இருந்தாலும் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி முடிப்போம் என்ற நம்பிக்கையோடு.
புலம்பெயர் சிறார்கள் பரதக்கலை என்னும் நடனத்தினாலும் கிராமிய நடனங்களினாலும் எம் மனதை மகிழ்வித்தார்கள்.
தென்பொதிகை இருந்து வந்த சிங்கார குதிரை, நான் சென்றவளர் பெருமை சொல்லும் சிங்கார குதிரை, நான் சிங்கார குதிரை, சிங்கார குதிரை, நான் சிங்கார குதிரை. தென்பொதிகை இருந்து வந்த சிங்கார குதிரை, நான் சென்றவளர் பெருமை சொல்லும் சிங்கார குதிரை, நான் சிங்கார குதிரை, சிங்கார குதிரை, நான் சிங்கார குதிரை.
பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு.
தென்னிந்திய திரைப்படங்கள் வாயிலாக தமிழ் மொழி வளர்கிறதா வீழ்கிறதா என்னும் தலைப்பில் அரங்கமும் அதிர்வும் என்னும் ஒரு நிகழ்வு அங்கு ஒரு அதிர்வலையையே ஏற்படுத்தியிருந்தது. அக்காணொளியை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டுமென்றால் என்னுடைய யூடியூப் சேனலில் அரங்கமும் அதிர்வும் என்னும் தலைப்பில் அக்காணொளி முழுமையாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கும்.
முத்தான பொங்கல் வாழ்த்துக்கள். மக்கள் இப்போது புதுமையான பல முறைகளை கண்டு வந்த போதிலும் சில தமிழ் திரைப்படங்கள் எதை சொல்ல வருகிறது? புரியாத தெரியாத சொற்கள் புரியாமல் சொல்லி அந்த மொழி பெரியவர்களுக்கே புரியவில்லை, சிறியோர்களுக்கு எப்படி புரியும்? மொக்கை மச்சி ப்ரோ புரியாத சொல், ஆனால் நல்ல சொல் என்கிறார்கள். மொழியின் சீரழிவா இவை? மொழியின் சீரழிவா அல்லது நாகரிக மாற்றமா என்று பார்த்தால் சில படங்கள் இப்படித்தான். இது காலக்கொடுமை. தமிழ் மொழி படும் பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. இன்றைய சில படங்கள் இளையோர்களுக்கு எதை சொல்ல வருகிறது? நாகரிக வளர்ச்சியை சொல்ல வருகிறதா, மாற்றத்தை தர வருகிறதா என்றால் அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு. இன்றைய காலம் தமிழ் திரைப்படங்கள் தமிழ் மொழியை வளர்க்கிறதா அல்லது சிதைக்கிறதா? காலத்துக்கு ஏற்றாற்போல் வளர்க்கிறது என்று இந்த அணியினரும், தமிழ் மொழியை சிதைக்கிறது என்று இந்த அணியினரும். ஆம், அரங்கமும் அதிர்வும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு இன்று நாம் தேடிக்கொண்ட விடயத்துக்குள் வந்து
நாற்பது ஆண்டுகளிலே தமிழை பாதுகாத்துக் கொண்டதென்றால் நிச்சயமாக தமிழ் திரைப்படங்கள் தான் என்று சொன்னால் அது மிகையாகும். ஆகவே வந்து இன்றைக்கு பார்த்தோமா இருந்தால் இன்றைக்கு நாங்கள் பெற்றோர்கள் வேலைக்கு போகிறார்கள், இருவர் குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டிய வேலை இருக்கிறது, பிள்ளைகளோடு தமிழில் உரையாட முடியாத சூழல் இருக்கிறது. திரைப்படங்களை பார்ப்பதனூடாகத்தான் நிச்சயமாக அதில் உள்ள நல்ல சொற்களை மட்டும் அவர்கள் உள்வாங்கிக் கொள்கிறார்கள்.
அப்பப்பா என்ன சிதை
கலங்க வேண்டாம். அறிவின் ஆதவன்கள் இன்று சூரிய பொங்கல்.
ஆஹா
ஆதவன் என்றால் சூரியன்.
ம்
இந்த மக்களுக்கு பிரகாசத்தை கொடுப்பவர்கள் நீங்கள். உங்கள் அறிவு தெளிவாக இருக்க வேண்டும். இந்த மூன்று பேராலே எங்களுடைய வாழ்க்கை சீரழிய போகுதுன்னு எனக்கு சரியான கவலையாக இருக்கு. இப்போ வருகின்ற படங்களை குடும்பமாக யாராவது போய் பார்த்து ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். இந்த குடும்பத்தை வீட்டில் இருக்கிறாங்க, குடும்பமாக போய் எங்களோட பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு போய் படம் பார்த்தது. பிள்ளை தனியாக போகுது, படியன் தனியாக போகிறான், தாய் தனியாக போகிறது. அன்புக்குரியவர்களை, வருகின்ற பாடல் டாடி மாமி வீட்டில் இல்லை, விளையாட யாரும் இல்லை, வாடா நாதா என்று சொன்ன காரணம், இஞ்சருங்கோ என்று சொன்ன வார்த்தைகள், என்னங்கோ என்று சொன்ன வார்த்தைகள் எல்லாம் தெரிஞ்சு என்னடா செய்கிற, எங்கே நிற்கிற? எங்களுடைய தமிழை கொள்வது இந்த சினிமா ஒன்று தான். மாமியார் என்னென்று கொள்வது, மருமகனை எப்படி கலைக்கிறது, இதான் உங்களை உங்களோட சினிமா வளர்க்குறது. இந்த மதுபானம், போதை, கஞ்சா எல்லாம் எப்படி வந்தது? சினிமாவிலிருந்து சிகரெட் அடித்து போட்டு தண்ணி அடித்து போட்டு போனால் ரெண்டு பேருக்கு வெட்டலாம் என்று சொன்ன வீடியோ என்னடா கிடையாது. இப்பவும் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், இந்த தமிழ் சினிமாவால் எங்களுக்கு நாசம்.
வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவருக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி என்று பிள்ளைகளுக்கேற்ற விதத்தில் அந்த காலத்தில் பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலத்தில் அவைகள் கொஞ்சம் மாறுதலாகத்தான் இருக்கின்றது.
இந்த உலகை பிரபஞ்சம் இரண்டிரண்டாக படைத்திருக்கிறது. நல்லதும் கெட்டதுமாக இருக்கிறது, எதிர்மறையும் நேர்மறையுமாக இருக்கிறது. நன்மை இருந்தால் தீமை இருக்கும், அன்பு இருக்கு, கோபம் இருக்கு, ஏற்றம் இருக்கு, இரக்கம் இருக்கு. அதுபோல நேர்மறையும் இருக்கு, எதிர்மறையும் இருக்கு. இந்த உலகத்துல எல்லாமே அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கு.
நாங்கள் நேர்மறைகளையும் நல்லவைகளையும் மட்டும்தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும்.
ம்ஹும்.
எதிரணியினரோ இல்லை இல்லை எங்களுக்கு எதிர்மறை தான் பிடிக்கும், சீரழிவு தான் பிடிக்கும் என்று கண்கொத்தி பாம்பாக அவற்றை மட்டும் பொறுக்கி கொண்டு வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் காரணம் அவர்கள் கண்ணுக்கு சிதைக்கிறது மட்டும்தான் தெரிகிறது. சிதைக்கிறதை மட்டும் இந்த மேடையில் மேடை போட்டு சொல்லுவோம் என கங்கணம் கட்டி விட்டார்கள். அவ்வளவுதான். காற்றோடு பட்டம் போல பாட்டு உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அதை யார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான்.
எப்படியாக இருந்தாலும் தமிழ் மொழி தமிழ் மொழியை சிதைக்கிறது திரைப்படம் என்று.
தான் இந்த விடயத்தில் நான் ஒரு விடயத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். எங்களை போன்று தொண்ணூறாம் ஆண்டுகளில் இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டு இங்கே வந்த வந்தபோது இங்கே எங்களுக்கு தமிழ்ச்சோலை போன்றோ அல்லது இந்த சிலம்பம் சிலம்பம் போன்றோ அல்லது சச்சிதானந்த ப்ரொஃபஸர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் வளர்க்கக்கூடிய இடங்கள் எங்களுக்கு இல்லை. புறநகர் பகுதியில் மலூசில் நான் வாழ்ந்திருந்த சமயத்திலே இல்லை. சிக்கன பிடித்தேன் தமிழ் சினிமாவை. அம்மா வாசித்த புத்தகங்கள், குமுதம், ஆனந்த விகடனை எடுத்து அதிலும் சினிமாவை பற்றி தான் எங்களுடைய அந்த காலத்தில் போகும். எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி சினிமாவே வளர்த்தது எனது தமிழை. ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், அந்த அழகான பாட்டு. அதில் என் தலைவன் அவனே அவனே என் தாயின் மொழி கேட்டேன். ஒரு
இலக்கியங்கள் என்பது காலம் காட்டும் கண்ணாடி. எந்த காலத்தையும் இலக்கியங்கள் தான் எமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இலக்கியம் என்றவுடன் எழுத்து இலக்கியம், பாட்டு இலக்கியம், கவிதைகள் தான் இலக்கியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இல்லை, திரைப்படமும் ஒரு இலக்கியம்தான். அத்தனை இலக்கியங்களையும் தன் உள்ளே கொண்டு எம் முன்னே இன்று விரிந்திருக்கிறது திரைப்படம் என்னும் அழகிய அறிவியல் கொண்ட ஒரு இலக்கியம். தமிழ் மொழியை வளம்படுத்தும் விடயமே. எம் இளையோர்களுக்கு நெல் தெரியாது, விதை தெரியாது, பயிர் தெரியாது, நாற்று தெரியாது, ஏன் அம்மி, உலக்கை, ஆட்டுக்கல் இது எதுவுமே தெரியாது. இது எல்லாம் எமக்கு ஞாபகப்படுத்துவது திரைப்படம்தான். மொழியோடு எம் பண்பாட்டையும் வளர்த்து கொண்டிருக்கிறது திரைப்படம்தான். இலக்கண பக்கம் கொஞ்சம் சென்று பார்ப்போம். சலசல சலசல இரட்டை கிளவி, தகதக தக தகவ இரட்டை கிளவி. இரட்டை கிளவி என்றால் என்ன என்றால் தடுமாறுகிறோம். ஆனால் ஒரு ஒரு சொல் இரண்டு முறை வருவது இரட்டை கிளவி. அது தனித்து நின்றால் பொருள் விளங்காது. அதையே வைரமுத்து சொல்லுகிறார், பிரித்து வைத்தால் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. முடிந்து விட்டது. இலக்கணத்தை இரண்டு வரியில் கூறிவிடுகிறார். எம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது மிக சுலபமாகிவிட்டது.
பிரான்ஸ் மண்ணில் புதிதாக பூத்திருந்த பூஞ்சிட்டுகளெல்லாம் என்றோ எம் முப்பாட்டன் எழுதிச் சென்ற திருக்குறளை மனனம் செய்து எம் முன்னே உரைத்தார்.
வள்ளுவரின் கொள்ளு பேத்தி.
வணக்கம். அகர முடுக்க எழுத்தெல்லாம் ஆதி பவனும் உற்றலது.
அப்பன்.
சீனா சுத்தப்பு நாறு மாறாரே நாவினால் சுத்துவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போலே தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தல. நன்றி.
வண்ண வண்ண பட்டுடுத்தி வந்திடுவோமே, பொங்கலையும் உண்டு நாங்கள் மகிழ்ந்திடுவோமே. வண்ண வண்ண பட்டுடுத்தி வந்திடுவோமே, பொங்கலையும் உண்டு நாங்கள் மகிழ்ந்திடுவோமே.
பல பேச்சாளர்கள் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தையும் தமிழ் மொழி வளம் பெற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தமிழ் மொழியை பேணிக் காப்பது எப்படி என்றும் கூறிச் சென்றார்கள். ஜெயா அண்ணா என்னும் ஈழத்து கவிஞர் தமிழ் மொழியால் நாங்கள் உயர்ந்துள்ளோம் என்பதையும் புலம்பெயர் நாட்டில் நாங்கள் எப்படி வீழாமல் எழுந்து நிற்கிறோம் என்பதையும் அப்படி எழுந்து நின்றாலும் எம் உறவுகளுக்கு உதவிக்கரம் எப்படி நாங்கள் நீட்ட வேண்டும் என்பதையும் தனது அழகிய கவிதையால் கூறிச் சென்றார்.
தூய மனதில் நல்லதை விதைப்போம், நல்லதை அறுப்போம். உடுத்த துணியோடு ஒரு கைப்பையோடு உறவுகள் பிரிந்து ஊரினை திறந்து மனமெல்லாம் துயர் கவ்வ போகுமிடம் தெரியா பயணம். அன்று புறப்பட்டோம் இருளினுடே. மீளவும் இணைவோமா என்ற ஏக்கம் அழுத்த வெம்பி வெடித்தழும் அம்மா ஐயா கலங்கி தவித்த அக்கா தங்கை தம்பி அன்னை என தேம்பி நின்ற உறவுகளை ஆறத் தழுவி மீதம் இருந்த கண்ணீரை கொட்டி தீர்த்து புறப்பட்டோம் இருளினூடே. மறுபிறப்பிருந்தால் மீண்டும் ஒரு முறை இதே அம்மாவின் வயிற்றில் இதே ஐயாவின் அணைப்பில் அன்னை தம்பி தங்கச்சி அக்கா இப்படியே நாங்கள் ஒரே வீட்டில் ஒன்றாக பிறக்கோணும் வாழ்வோணும் என்று மனதுக்குள் தவித்தபடி மெய்தழுவி பிரிந்தோம். எல்லாத்தையும் விட்டுட்டு பிரிந்தோம். புறப்பட்டோம்.
இங்கு கண்காட்சியாக தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுகளையும் திருக்குறளை பிரெஞ்சு மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் மொழிபெயர்த்து அதிகாரங்களாக பிரித்து காட்சிப்படுத்தி வைத்திருந்தார்கள். அத்தோடு தமிழ் கைவினைப் பொருட்களான கடகம், சுளகு போன்றவற்றையும் இங்கு காட்சிப் பொருளாக வைத்திருந்தார்கள். குழந்தைகளுக்கு மிக அருமையான நிகழ்வு. பொங்கலையும் எங்களுக்கு பரிசாக கொடுத்து பொங்கலுக்கு முதல் நாளே சர்க்கரை பொங்கல் உண்ணும் வாய்ப்பையும் எமக்கு அளித்திருந்தார்கள்.
அடுத்த முறை இப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் மக்களே, தயவு செய்து அதை நீங்கள் தவற விடாது உங்கள் குழந்தைகளையும் கூட்டிச் சென்று எங்களுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் அவர்களுக்கு அறியத்தாருங்கள். தமிழ் மொழி பேணுவது என்பது சில அமைப்புகளின் பொறுப்பல்ல, தமிழர்கள் அனைவரதும் பொறுப்பே. நானும் உங்களோடு இணைகிறேன். வாருங்கள், கைகளை ஒன்றாக பிடித்து இப்படியான நிகழ்வுகளை வளர்ப்போம்.